அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, வாழைத்தண்டும் சிறுபருப்பு போட்டு கூட்டு மாதிரி செய்ய போகிறோம். ஆனால் அது பட் நான் கூட்டு மாதிரி செய்யலை, குழம்பு மாதிரி செஞ்சுருக்கேன் சாப்பாடு கூட. இந்த மாதிரி எல்லாம் பச்சையாகவே சிறுபருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, கொத்தமல்லி எல்லாத்தையும் பச்சையாகவே போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சோண்டு போட்டுட்டு ஸ்மெல்லுக்கோசம் மிளகாத்தூள் கொஞ்சோண்டு, மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் பச்சையாகவே உப்பு போட்டு நல்லா குழையா ஒரு அஞ்சு விசில் ஆறு விசில் வரைக்கும் போட்டுக்கோங்க. நல்லா குழையா வேகட்டும். அதுக்கப்புறமா நல்லா ஒரு நாலஞ்சு பத்த தேங்காவை நல்லா துருவிட்டு, தேங்காய் உங்களோட விருப்பம்தான், நீங்கள் எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் கூடுதலாக போடுவேன், எனக்கு டேஸ்ட்டாக இருக்கணும்னு. இந்த மாதிரி போட்டு கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இது நல்லா வதக்கிட்டு அதில் கொட்ட வேண்டியதான் தாளிச்சிட்டு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், நான் எவ்வளோ தண்ணியாக கூட்டுன்னா கட்டியாக பண்ணாமல் இந்த பாருங்கள், ரொம்ப கட்டியாகவும் இல்லை, ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, மீடியமாக இருக்குது பாருங்கள். ஏன்னா இப்போ நான் சாப்பாடு கூட இதுதான் எங்களுக்கு குழம்பு. பாருங்கள், இந்த மாதிரி அவ்வளோதான். பாருங்கள், எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா வந்திருக்கு, திக்னஸாக சாப்பிட்டா நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சிறுபருப்பும் அந்த வாழைத்தண்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். க பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.